வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திருப்புகழ் பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மேலே பாடப்பெற்றது. இந்த திருப்புகழை கிருத்திகை விரதம் இருக்கும்போது படிக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா சாபத்தினால வேடனா பிறந்த பிரம்மதேவன் கதிர்காமத்தில் இருக்கக்கூடிய முருகனை கிருத்திகை விரதம் இருந்து சாப விமோச்சனம் அடைஞ்சதை இந்த திருப்புகழ் அருணகிரிநாதர் குறிப்பிடுறாரு. கதிர்காம வேலவனை மனமாய் அகற்றிடுவாய் அப்படின்னு கந்தசஷ்டி கவசத்துல வருது இல்லையா, அது மாதிரி அருணகிரிநாதரும் கதிர்காம வேலனை இந்த திருப்புகழை குறிப்பிடுறார். திருக்கையிலையும் கதிர்காமமும் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கும். கார்த்திகை விரதம் அப்படிங்கிறது முருகனுக்குரிய சிறந்த விரதங்கள்ல ஒண்ணு. இந்த திருப்புகழை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது சம்பந்தப்பட்ட இன்னொரு கதையை தெரிஞ்சுக்கலாம். murugan கையில இருக்கக்கூடிய வேலுக்கு தன்னாலதான் சக்தி கிடைச்சது அப்படிங்கிற ஒரு அகம்பாவம் பிரம்மனுக்கு இருந்தது. அதனால முருகனால பிரம்மதேவன் சபிக்கப்படுறாரு. அந்திமான் அப்படிங்கிற பேரோட ஒரு வேடனாக கதிர்காமத்துல பிறக்கிறாரு. ஏன் கதிர்காமத்துல பிறக்கிறாரு அப்படின்னா, கதிர்காமம் அப்படிங்கிறது murugan கை வேலினுடைய ஒளி நிறைந்த இடமா கருதப்படுது. அங்க பிப்பிலாதர் அப்படிங்கிற ஒரு முனிவர் இருந்தாரு. வேடனா அவரை கொல்ல முயற்சி பண்ணும் போது அந்த முனிவர் பிரம்மதேவனுக்கு ஞானோபதேசம் செய்யறாரு. அவரோட வழிகாட்டுதலின்படி கார்த்திகை விரதம் இருக்கிற பிரம்மதேவன் அங்கிருந்து murugan அருளால சாப விமோசனம் அடையிறாரு. கார்த்திகை விரதம் சகல வளங்களையும் கொடுக்கக்கூடியது. வாங்க இப்ப இந்த திருப்புகழை பார்க்கலாம். அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலாய் இகரமும் ஆகி எவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே இருநில மீதில் எளியேனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும் மகபதி ஆகி மருவும் வளாரி மகிழ்களி கூறும் வடிவோனே வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர்காமம் உடையோனே செககென சேகு தகுதிமி தோதி திமியென ஆடு மயிலோனே திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. இப்ப இந்த திருப்புகழுக்குரிய பொருளை பார்க்கலாம். அகரமும் ஆகி, எப்படி எழுத்துக்கள்ல முதல் எழுத்தாக அகரம் இருக்குதோ அதே மாதிரி எல்லாவற்றிற்கும் முதன்மையாக இருப்பவனே, அதிபனும் ஆகி எல்லாவற்றுக்கும் தலைவனாக இருப்பவனே, அதிகமும் ஆகி இது எல்லாத்துக்கும் தாண்டி மேம்பட்டவனாக உயர்ந்தவனாக இருப்பவனே, அகமும் ஆகி எல்லாருடைய மனதிலும் இருக்கக்கூடியவனாய், அயனெனவாகி பிரம்மனாகி அரியனவாகி திருமாலுமாகி அரணெனவாகி சிவனுமாகி அவர் மேலாய் இவங்க மூணு பேரை விட உயர்ந்தவனாக இருப்பவனே, இகரமுமாகி இந்த உலகை சேர்ந்த அனைத்துமாகி எவைகளுமாகி எல்லாமுமாகி இனிமையுமாகி இனிமை தரக்கூடியவனாகவும் வருவோனே, இவை அனைத்துமாக வருபவனே, இருநில மீதில் பெரிய பூமியில் எளியனும் வாழ எளிமையாக இருக்கக்கூடிய உன்னுடைய அடியவனாகிய நானும் வாழ எனது முன் ஓடி வர வேணும், எனக்கு முன்னாடி வந்து நீ நிக்கணும்பா. மகபதி ஆகி, பதின்னா அதுக்கு தலைவன் அப்படின்னு அர்த்தம். மகம் அப்படிங்கிறது யாகத்தை குறிக்கிறது. யாகங்களுக்கு எல்லாத்துக்கும் தலைவனாக இருப்பவனே. மருவும் வளாரி, வளாரி அப்படிங்கிறது வல் அசுரர்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய பகைவனாக இருக்கக்கூடிய இந்திரனை குறிக்கிறது. மருவும் வளாரி இந்திரனாக இருக்கக்கூடிய மகிழ்களி கூறும் அவனே மகிழ்ச்சியும் சந்தோஷம் அடைவதற்கு காரணமான வடிவோனே, அழகிய வடிவம் கொண்டவனே, வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ், அந்த வேடன் நடத்திய பூஜையில ரொம்ப சந்தோஷப்பட்ட மகிழ்ந்த கதிர்காமம் உடையோனே, கதிர்காமத்தில் இருக்கக்கூடியவனே, செககென சேகு தகுதிமி தோதி திமியென ஆடு மயிலோனே, ஜதியோடு ஆடக்கூடிய மயிலினை உடையவனே, திருமலிவான, திரு அப்படிங்கிறது லட்சுமி, மலிவான அப்படிங்கிறது எங்கேயும் நிறைந்திருக்கக்கூடிய, பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே, பழமுதிர் சோலையில் இருக்கக்கூடிய பெருமாளே.